Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிங்க் கலர் செவந்தி பூ நம்ம வந்து செகண்ட் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், ஜெவந்தி பூ எவ்வளோ அழகாக சூப்பராக பூ பூத்துருக்குதுன்னு. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஹார்வெஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள பூவை எல்லாமே நான் அப்படியே சேர்த்தே தான் விட்டுருந்தேன். பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அழகாக பூத்துருக்கு. பறிக்கவே மனசு இல்லை, இருந்தாலும் பறிச்சுத்தானே ஆகணும். அழகழகாக முத்து முத்தாக பூ பூத்துருக்குது. இதெல்லாம் பறிச்சிட்டோன்னா அடுத்து இருக்கிற மொட்டெல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக பூக்கும். பறிக்கிறதுக்கும் கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏன்னா அடுத்தடுத்து மொட்டு இருக்குது. ஸோ அந்த மொட்டில் படாமல் பறிக்கணும். பிங்க் கலர் ஜெவந்தி செடி வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுட்ருக்கிறீங்க. நானும் சின்ன சின்னதாக நாற்றெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் இருக்கிறேன். எனக்கு சாட்டிஸ்ஃபையாக திருப்தி ஆனால் தானே தர முடியும். ஸோ அதனால தான் டிலே ஆகுது. யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நிறைய பேர் கேட்டுட்ருக்கிறீங்க. ஆனால் அவ்வளோ பேர்த்துக்கு எனக்கு தர முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து என்கிட்ட வந்து கொஞ்சம் பிளான்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ வந்து முடிஞ்ச அளவு நான் அடுத்தடுத்த ஸ்டெப்பில் வந்து எடுத்து எடுத்து வச்சு தந்துகிட்டே இருக்கிறேன். ஸோ வந்து சாரி ஃபார் the delay. நான் ஃபைனலாக வீடியோவோட எண்டில் நான் வந்து செடியெல்லாம் எடுத்து வச்சுருக்கதை காமிக்கிறேன். மொட்டை பறிக்கிறேன்னா எதை பறிக்கிறேனே தெரிய மாட்டேங்குது. ஒன்ஸ் நீங்கள் வந்து ஒரே ஒரு பிங்க் கலர் வாங்கி வச்சிட்டிங்கன்னா, வாங்கி வச்சு உங்களுக்கு சக்ஸஸாக வந்துடுச்சுனாலே போதும். உங்களுக்கு வந்து அதுவே சூப்பராக தழைஞ்சி வந்து நிறைய நாற்று விடும். நாற்று விட்டு உங்களுக்கு நான் அதுக்கப்புறம் நிறைய பூவும் பூக்கும், நிறைய நாற்றும் விட்டு வரும். ஸோ அதனால் யாரும் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக நான் வந்து பிளான்ட்ஸ் தரேன். நீங்களும் இதே மாதிரி செடி வச்சு வளர்த்து நீங்களும் இதே மாதிரி பூ பறிக்கிற அப்டேட் எனக்கு சொல்லுங்கள். ஆல்ரெடி கொடுத்தவங்க வந்து நல்லா க்ரோத் இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ். வேறு யாருமே இது வரைக்கும் கமெண்ட் பண்ணலை. வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், எந்த மாதிரி க்ரோத் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். இது நான் பிளான்ட்ஸை பொறுத்தளவில் என்ன ஃபெர்டிலைசர் கொடுத்தேன் அப்படிங்கிறதெல்லாம் அப்டேட் நான் வந்து அப்பப்போ கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஒன்றுமே வேண்டாம், நமக்கு வந்து வெறும் சாணி உரம் மட்டும் இருந்தால் கூட போதும், சூப்பராக வளர்த்துடலாம். ஆனால் என்ன, இந்த பூச்சி தொந்தரவு வரும், கருப்பு பேனு, மாவு பூச்சி இந்த மாதிரி எல்லாம் வரும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டோன்னா நம்ம வந்து நல்லாவே ஈல்டு எடுக்கலாம். இந்த ஜெவந்தி செடியை பொறுத்தளவில் மாவு பூச்சி தொந்தரவெல்லாம் வரும்போது நீங்கள் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, 3G கரைசல் நான் வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ போய் பாருங்கள், அதை யூஸ் பண்ணுங்கள். நல்லா பெஸ்ட் ரிசல்ட்டாக இருந்துச்சு.
லைட்டாக ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து புளிச்ச மாவும் மஞ்சள் தூள் தண்ணியில் நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டா போதும். அப்புறமா வந்து ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்லேயும் ஜெவந்தி பூ வந்திருக்குது, மொட்டு வந்திருக்குது, ஆனால் பூக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இந்த ஜெவந்தி செடி வந்து மொட்டு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்னுமே பூக்கலை. ஸோ வந்து ஜெவந்தி செடியை பொறுத்த அளவில் டக்குன்னு ரோஸ் மாதிரி பூக்காது, கொஞ்சம் பொறுமையாக பொறுத்து தான் பூக்கும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இவ்வளோ அழகான ஒரு தருணத்தை பார்க்கணுன்னா நம்ம வெயிட் பண்ணுறதா தப்பு இல்லை. நம்ம நட்டு வச்சுட்டு அப்படியே தான் இருக்கும், எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. மொட்டு வந்துமே நமக்கு பூக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை, ரெண்டாவது சனிக்கிழமை நான் வந்து பெருமாளுக்கு மாலை கட்டுறதுக்கு தான் பறிச்சிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டுமே பெருமாளுக்கு தான் போச்சு, அது ஓணத்துக்காக போச்சு, இப்பவும் அவருக்காக தான் போயிட்டுருக்குது. காலையில் கொடுத்துட்டோன்னா நாளைக்கு காலையில் வரைக்கும் சாமிக்கு பூ இருக்கும். ஸோ அதனால தான் நான் காலையிலேயே ரெடி ஆகிட்டேன். ஆனால் என்ன பறித்து கட்டுறதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆகும். பறிக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகுது. ரோஸும் கூட ஈஸியாக பறிச்சிடலாம், இது வந்து பறிக்கிறதுக்கு ரொம்ப டிலே ஆகுது. இன்னொரு விஷயம், இந்த பூ வந்து சீக்கிரம் வாடாது, அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் வந்து சீக்கிரம் கொட்டி போகாது. எல்லாத்துக்குமே ப்ளஸ்ஸாக இருக்கிறது ஜெவந்தி செடி தான். ஒரு மாதம் வரைக்கும் கூட செடியோடு விட்டோன்னா அப்படியே இருக்கும். ஆனால் செடியில் எந்த ஒரு க்ரோத்துமே இருக்காது. இது வந்து நம்ம பிங்க் கலர் இல்லை, இது இன்னொரு கலர் ஜெவந்தி. ஃபஸ்ட்டாக நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணதான் பிங்க் கலரு. இன்னும் பிங்க் கலர் ஜெவந்தி பூ இருக்குது, எங்கெல்லாமோ இருக்குது பூவு. அதெல்லாம் கத்தரி வச்சு பறிக்க முடியல. ஒளிச்சு ஒளிச்சு இருக்குது பூவெல்லாம். அடுத்தது நம்ம அந்த பக்கமும் பிங்க் கலர் ஜெவந்தி இருக்குது, அதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம வந்து நட்டு உரம் போட்டு வளர்த்து ஒரு ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் பார்த்துட்டு ஃபைனலாக இந்த பூ பறிக்கிறப்போ நம்ம வந்து கஷ்டப்பட்டு இந்த செடியை வளர்த்த வளர்த்த இதெல்லாமே மறந்து போயிடும். அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். அது மாதிரி தான் நம்ம லைஃபுமே. கஷ்டப்பட்டால் தான் லைஃப்பில் வந்து ஒரு சக்ஸஸை பார்க்க முடியும். கஷ்டப்படாமல் எதுவும் ஈஸியாக கிடச்சிடுச்சுன்னா அதோட பலனே வந்து நமக்கு வந்து புரியாது. ஸோ எதாக இருந்தாலுமே ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நல்லா முயற்சி பண்ணுங்க. அதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த ஜெவந்தி செடி தான். இந்த இன்னும் ஒரு செடி இருக்குது. ஒரு சிலதெல்லாம் வந்து இது பண்ண முடியலை, மொட்டோட சேர்த்து பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதோட தண்டு நமக்கு கிடைக்காது பூ கட்டுறதுக்கு. ஸோ அதனால மொட்டையும் சேர்த்து பறிச்சிடுறேன். இவங்களை எப்படி பறிக்கிறதுன்னு தெரில. மொத்தமாகவே பறிச்சிட்டேன். ஃபைனலி நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முக்கால்வாசி கூட நிறைய நிறைஞ்சிருக்குது. நான் இது வந்து மண்டைக்கட்டு கோயில் திருவிழா கடையிலேருந்து அந்த கூடை வாங்கினேன். இந்த மாதிரி கூடை நிறைய பூ பறிக்கணுங்கிற ஆசையோடு தான் வாங்கினேன். பட் வந்து கொஞ்ச நாளாக நமக்கு பூ வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ பழையபடி பூ கிடைக்க ஸ்டார்ட்டாக இருக்குது. இந்த கூடையை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த மாதிரி பூச்செடிகளை வச்சு வளர்த்துங்க. பூ பூக்கிறதுக்கு டிலே ஆகும், பட் வந்து நமக்கு கிடைக்கும்போது இந்த மாதிரி நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். எந்த ஒரு தேவைக்காக இருந்தாலும் சரிதான். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். நம்ம வந்து ஜவந்தி செடி வந்து பிங்க் கலர் அங்கே பாருங்கள், நாற்று வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இதை காமிக்க மறந்துட்டேன், சாரி. இங்கே பாருங்கள், இந்தா இருக்குது. இந்த ரோ ஃபுல்லாகவுமே இந்த இதெல்லாமே நான் இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு க்ரோத் வந்ததுக்கப்புறம் கொடுத்தாதான் எனக்கும் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். அப்புறம் வந்து இது டயந்திசிஸும் இன்னும் வச்சுருக்கேன். இந்த கட்டை ரோஸ்ன்னு சொல்லுவோம்ல, பென்சில் பூ, அதுவுமே எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி உங்கள் யோகத்தை பொறுத்து பிளான்ஸ் நல்லா சக்ஸஸாக சீக்கிரம் ரெடி ஆகிடுச்சுன்னா நான் உடனே வந்து நான் சேல்ஸுக்கு போடுறேன். ஸோ வந்து டிலேக்கு வந்து மன்னிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை. Happy gardening.